முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழகத்தில் உள்ளாட்சித் தேர்தல்களில் அ.இ.அ.தி.மு.க சார்பில் போட்டியிட விரும்பும் கழக தொண்டர்கள் தொடர்ந்து விண்ணப்பங்கள் பெற்று மிகுந்த ஆர்வத்துடன் பூர்த்தி செய்து வழங்கினர். அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா உத்தரவின் பேரில் உள்ளாட்சி தேர்தலில் கழகத்தின் சார்பில் போட்டியிட விரும்பும் தொண்டர்களுக்கு விண்ணப்ப படிவங்கள் வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. கழக தொண்டர்கள் ஏராளமானோர் மிகுந்த ஆர்வத்துடன் விண்ணப்ப படிவங்களை பெற்று பூர்த்தி செய்து வழங்கி வருகின்றனர். திருவாரூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட விரும்பும் கழகத்தினரிடமிருந்து விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு வருகின்றன. நான்கு நகராட்சி, ஏழு பேரூராட்சி, பத்து ஊராட்சி ஒன்றியம் ஆகியவற்றிற்கு போட்டியிட விரும்பும் ஏராளமானோர் மனுக்களை பெற்று அதனை பூர்த்தி செய்து வழங்கினர். நீலகிரி மாவட்டம் உதகையில் ஏராளமான கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஆர்வமுடன் விருப்ப மனுக்களை பெற்று அதனை பூர்த்தி செய்து வழங்கினர். திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட விரும்பும் கழகத்தினரிடம் விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு வருகின்றன. இதில் தண்டராம்பட்டு, செங்கம், கீழ்பென்னாத்தூர், புதுப்பாளையம், கலசப்பாக்கம், ஜமுனா மரத்தூர் உள்ளிட்ட எட்டு ஒன்றியங்களைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு விருப்ப மனுக்களை பெற்று பூர்த்தி செய்து வழங்கினர்.